Praise the Lord dear sisters and brothers. இன்றைக்கும் தானியேல் முதலாம் அதிகாரத்தோட அடுத்த பகுதியை நம்ம தியானிக்கலாம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து முதல் வசனத்துலேருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் பார்த்துட்டோம். இதில் வந்து பத்தாம் வசனத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். பிரதானியோட தலைவன் வந்து தானியேல் கிட்ட சொல்கிறாரு, ஒருவேளை ராஜா முன்னாடி நிற்க வேண்டிய நாள் வரும்பொழுது உங்களோட முகங்கள் வந்து வாடலாக இருந்ததுன்னா ராஜா வந்து என்னை சிறைச்சேதம் பண்ணிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியாக்குன்னு ஒரு விசாரிப்புக்காரனை வச்சுருக்காங்க. மேல்ஷார் அப்படின்ற விசாரிப்புக்காரனை வச்சுருக்காங்க. அந்த விசாரிப்புக்காரங்கிட்ட இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் எங்களை செக் பண்ணுங்கள், பருப்பு, மரக்கறி, தண்ணி போன்ற ஆகாரத்தை எங்களுக்கு கொடுங்க, அதை நாங்கள் சாப்பிட்றோம். பத்து நாளைக்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணும் பொழுது எங்களோட முகம் வந்து வாடலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேல்ஷார் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு பத்து நாள் சோதித்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு அப்புறம் எல்லா வாலிபரையும் பார்க்கும் பொழுது அவங்க எல்லாரை விடையும் விடவும் இவங்களோட முகம் கலையாகவும் இவங்களுடைய உடல் வந்து புஷ்டியாகவும் இருக்கிறத பார்த்து இவங்க கேட்ட மாதிரியே ஆகாரத்தை கொடுக்குறாரு. ராஜபோஜனத்தை ஒதுக்கி வச்சிடுறாரு. பதினேழாம் வசனத்துல நம்ம வாசிக்கும் போது இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராஜா கிட்ட கொண்டு வர வேண்டிய நாள் வந்தபோது பிரதானி வந்து நேபுகாத்நேச்சார் ராஜா கிட்ட எடுத்துட்டு வந்து இவங்களை விடும்பொழுது ராஜா இவங்களோட பேசுறாரு. அவ்வளோ வாலிபர்களுக்குள்ளவும் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா போல வேற யாருமே காணப்படலையாம். அதனால அவங்க ராஜ சமூகத்துல நின்றாங்களாம். இவங்களோட ஞானம் எப்படிப்பட்டதா, ஞானமும் புத்தியும் எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னா எல்லா சாஸ்திரிகளை விடவும் ஜோசியரை விடவும் பத்து மடங்கு ஞானமுள்ளவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வசனத்துல பார்த்தீங்கன்னா கோரேஸ் ராஜபாரம் பண்ற ஃபர்ஸ்ட் வருஷம் வரைக்கும் தானியேல் அங்கே இருந்தார். கிட்டத்தட்ட நான்கு ராஜாக்களுக்கு கீழ் அந்த அரண்மனையில வந்து தானியேல் இருந்தார். இந்த அதிகாரத்துல நம்ம தெரிஞ்சுக்கொள்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் வந்து தன்னை தீட்டுப்படுத்தாதபடி ராஜ போஜனத்தால் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மனதில் ஒரு தீர்மானத்தை பண்ணிக்கிட்டாருங்க. ஆண்டவருக்காக எடுத்த அந்த தீர்மானத்தை எந்த காரணத்துக்காகவும் அவர் விட்டு கொடுக்கவே இல்லைங்க. கர்த்தரை குறித்த காரியத்தில் நாமும் வைராக்கியமாக நிற்கும் பொழுது கர்த்தர் நமக்காக வைராக்கியமாக நிற்பாருங்க. அதனால எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தருக்காக நாம் நிற்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு இருப்பார். கர்த்தர் தானியேலை உயர்த்தின கர்த்தர் நம்மையும் உயர்த்தி அழகு பார்ப்பார். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தானியேல் ரெண்டாம் அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். God bless you all. Thank you.